உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜாதகத்தில், நம்மளுடைய ஜாதகத்தில் நிறைவான யோகங்களும் உண்டு, துரதிருஷ்டமான யோகங்களும் உண்டு. அதாவது பணக்கார யோகமும் ஜாதகத்தில் இருக்க வேண்டும், அப்போ தான் அவர் பணக்கார ஆவார். நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டப்படுற சார்னா அவர் ஜாதகத்தில் வந்து அவயோகங்கள் நிறைய இருக்கும். அவயோகம்னா கெட்டது, அது தோஷம்னு சொல்லிக்கலாம், அல்லது யோக தசைகளே வரலைன்னு சொல்லிக்கலாம். இது அவயோகம். எதிர்பாராத பணக்காரர் ஆகிறதுக்கு ஜாதகத்தில் அடிப்படையிலேயே சிறப்பான யோகங்கள் இருக்க வேண்டும். இந்த சிறப்பான யோகங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு துறையை செய்ய ஆரம்பித்து அதில் படிப்படியாக முன்னேற்றம் அடைஞ்சு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையிறதுக்கு பேர் சிறப்பான யோகம்னு சொல்லலாம். அது சிறப்பான தசைகள் நடக்க வேண்டும். சிறப்பான யோகங்கள் நிறைய இருந்தாலே தசைகள் உதவியாக இருக்கும். ஆனால் அந்த வரிசையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் குறைவாக இருக்கிறார்கள். இது ஒரு புறம். இது முறையாக நல்ல யோகங்களில் பிறந்து நல்ல திசைகள் நடந்து நல்ல ஒரு தொழில் துறை மூலமாக வெற்றி பெறுவதற்கு பேர் ஒரு யோகம். இந்த விபரீத ராஜயோகம்னு ஒன்று இருக்குது ஜோதிடத்தில். அது சமீபத்தில் மதிப்பிற்குரிய ஷெல்வி ஐயா அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க. நான் அடுத்தவங்களை எப்பவும் ஃபாலோ பண்ண மாட்டேன், இருந்தாலும் சான்றோர்கள் யார் சொன்னாலும் அந்த கருத்தை நம்ம ஏற்றுக்க தான் வேணும். இந்த யோக வரிசையில் விபரீத ராஜயோகம்னு ஒன்று உண்டு. அந்த விபரீத ராஜயோகம்னா என்ன சார் அப்படின்னு ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருந்தார். ஜோதிடம் சார்பாக அதுக்கு ஒரு விளக்கம். ஜோதிடத்தில் வந்து 12 கட்டங்கள் இருக்கிறது, 9 நவக்கோள்கள் உள்ள இருக்காங்க. லக்கணம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை அந்த லக்னத்திலிருந்து எண்ணினால் 6ஆவது இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம். 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த 3 இடத்துக்கு உரிய கிரகங்கள் அவர்களுடைய வீட்டிலேயே பலமாக இருந்தாலும் 6க்குடையவன் 8இல், 8ஆம் இடத்தில் இருக்கிறவர் 6இல், 6க்கு உடையவன் 12இல், 12ஆம் இடத்தில் இருக்கிறவர் 8ஆம் இடத்தில். அதாவது பரிவர்த்தனை யோகம் என்று சொல்வது. அந்த 8க்குடையவன் வந்து 12இல் இருந்தால், அது 12க்குடையவன் 8ஆம் இடத்துல இருந்தால், 6க்குடையவன் 8ஆம் இடத்துல இருந்து 8க்குடையவன் 6இல் இருந்தால் அதுக்கு வேறு விபரீத ராஜயோகம். நேரடி யோகம் என்பது வந்து குருச்சந்திர யோகம், கஜகேஸ்வரி யோகம், குருமங்கள யோகம், சந்திரமங்கல யோகம், புதாதிபத்தி யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், இப்படி நேரடி தொடர்புடைய யோகங்கள் உண்டு. ஒரு மனிதன் எதிர்பாராத செல்வ செழிப்புக்கு ஆளாகிறான் அப்படின்னா அது விபரீத ராஜயோகமாக தான் இருக்க முடியும். இந்த விபரீத ராஜயோகம் உள்ளவர்கள் மட்டுமே அரசியலில் 5 ஆண்டு பொறுப்பிலிருந்து பெரிய பணக்காரர் ஆகிட்டாங்க. அது பேர் விபரீத ராஜயோகம் தான். ஏன்னா அரசாங்க வேலை கிடைப்பதற்கு ஜோதிடத்தில் ஒரு பங்கு இருக்குது. அது அரசாங்க வேலை என்பது படித்து பட்டதாரியாகி அரசாங்க யோகம் இருந்தால் அவங்க அரசாங்கத்தில் வேலை பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட 25 to 30 வயசில் வேலைக்கு சேர்ந்து 60 வயது வரை அவங்க அரசாங்கத்தில் இருப்பாங்க. அதுக்கு பேர் அரசாங்க யோகம். அரசியல் என்பது விபரீத ராஜயோகம் தான். ஏன்னா அது நிரந்தரமான பதவியும் நிரந்தரமான பொறுப்பும் இல்லை. அப்போ அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம் என்று பொருள். அரசியல் யோகம் என்பது ஒரு விபரீத ராஜயோகம் தான் ஜோதிட சாஸ்திரப்படி. அதில் பிறருடைய சொத்து தனக்கு கிடைப்பது விபரீத ராஜயோகம், எதிர்பாராத விதமாக. தாத்தா பாட்டங்கிற மாதிரி முன்னோர்கள் தேடி வைத்த சொத்து ஒரு தனி மனிதனுக்கு கிடைக்குது பெரிய அளவில் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம். எதிர்பாராத விதமாக புதையல் கிடைச்சது சார் ஒருத்தருக்கு அப்படின்னா அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம். லாட்டரி சீட்டு விழுந்தது, பல கோடி பேர் இருக்கும், யாருக்கோ ஒருத்தருக்கு அந்த லாட்டரி டிக்கெட் விழுகிறது, பரிசு விழுகிறது, அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம் தான். ஏன்னா அது பல கோடி பேரில் ஒருத்தருக்கு தான் இருக்கும். எல்லாருக்கும் இருக்கிறதா எல்லாரும் நினச்சிக்கிட்டு எல்லாரும் அதுக்குள்ளே பயணிக்கிறாங்க, ஏதோ ஒரு வகையில் பணக்காரன் ஆகலாமேன்னு சொல்லிட்டு. அந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது 6, 8, 12 கூடையவருடைய திசை சரியான வயதில் நடந்து அந்த திசை வந்து யோகம் செய்யக்கூடிய மார்க்கத்திலும் இருக்கணும். அதுக்கு தனிப்பட்ட ஜோதிடம் ஆராய்ச்சி பண்ணணும். அது ஜோதிட நூலில் வந்து ஜாதக கட்டத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறது. இருந்தாலும் 6, 8, 12 கூடையவர்கள் திசையை நடத்தி அது சரியான பரிவர்த்தனை யோகமாக இருந்து நல்லவர் காலில் நிற்கணும். கால் என்றால் சாரத்தில் நிற்கணும். 6, 8, 12 கோடி திசை நடத்தும் போது ராசியிலும் அவர் நல்ல இடத்துல இருக்க வேண்டும், அம்சத்திலும் அவர் நல்ல இடத்துல இருக்க வேண்டும். அப்படி ஒரு திசை வந்து நல்லவருடைய சேர்க்கையில் நல்லவருடைய பார்வையில் இருந்தால், அப்படி ஒரு நிலை ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் அமைஞ்சிருக்கும் பட்சத்தில் ஏதோ ஒரு மார்க்கத்தில் அவர் நிச்சயமாக பணக்காரர் ஆவார். நான் யதார்த்தமாக உழைச்சி சம்பாரிச்சிட்டே இருக்கேங்கிறது அது எல்லோர் வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒன்று தான். சாதாரண பாமரன் முதல் பணக்காரர்கள் வரை அவரவர் சார்ந்த உழைப்பின் மூலம் முன்னேறுவதுங்கிறது ஒரு பொதுவான கருத்து. உழைத்து கொண்டே இருக்கிறேன், இன்னும் நான் ஜெயிக்கவே இல்லைங்கிறது அது ஒரு யோகம்தான். அதுக்கு பேர் துரதிருஷ்ட யோகம் தான் சொல்லணும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உலகத்தில் பிறந்திருக்கிற 100% பேரில் 25% பேர் பணக்காரர்களாக இருக்காங்க, பெரிய முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்காங்க. 50% பேர் நடுநிலையில் இருக்காங்க. யதார்த்தமான வேலை, யதார்த்தமான சம்பளம், அப்படியே மாதம் மாதம் டேலி பண்ணிகிட்டே வருவாங்க. 25% பேர் ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிறாங்க. இது என்னுடைய சுய அனுபவ கருத்து. இந்த கீழ்நிலையில் இருக்கிறவனும் நடுநிலையில் இருக்கிறவனும் திடீர்னு பணக்காரன் ஆகணும்னா அதுக்கு விபரீத ராஜயோகம் என்று பொருள். அதுக்கு இந்த மாதிரி மார்க்கத்தில் அந்த பணம் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் ஒரு ஆண்டில் ஒரே வருஷத்தில் பல கோடிகளுக்கு ஆளாகியிருக்கிறார். ஒரே ஆண்டில், நான் ஜாதகம் சொல்லி ஒரே வருடத்தில் பல கோடிகளுக்கு ஆளாகியிருக்கிறார். பேர் சொல்லக்கூடாது, ஏன்னா அவருக்கு தெரிய வந்தால் வருத்தப்படுவார். அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம் என்று பொருள். ஒரே நாளில் பணக்காரனாலும் லாட்டரி டிக்கெட் விழுகணும். அதே வேலையாகவே அலையவும் கூடாது. அதே மாதிரி அந்த யோகம் நமக்கு இருக்கிறதான்னு ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி அந்த ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து அதில் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நாம் ஒரு முயற்சியை செய்யலாம். முயற்சி தான் எடுத்துக்கணும், அதே வேலையாக இருக்கக்கூடாது. இறைவன் வந்து உலகத்தில் விபரீத ராஜயோகம் வச்சுருக்காரு அப்படின்னா உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் விபரீத ராஜயோகம் நடக்கும்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா விபரீத ராஜயோகம் உள்ளே இருக்கணும், அதுக்கான திசைகள் நடக்கணும், அதுக்கான சூழ்நிலைகள் அமையணும். அது இயற்கையே செய்யும், காலமே செய்யும். ஏன்னா திட்டமிட்டே லாட்டரி டிக்கெட் வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு பரிசு விழுகிறது இல்லை. திட்டமே இடாமல் எதிர்பாராத விதமாக கேரளாவுக்கு 3 நண்பர்கள் போயிருக்காங்க. 3 பேரும் சேர்ந்து டிக்கெட் வாங்கியிருக்காங்க. ஆள் கொஞ்சம் பணம் போட்டு வாங்கியிருக்காங்க. அதுதான் தீபாவளி அப்போ நடந்த ஒரு பம்பர் டிக்கெட்டில் அந்த 3 நபர்களுக்கும் அந்த பரிசு விழுந்ததாக வாட்ஸ்அப்பில் யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. அப்போ அவங்க திட்டமிட்டு அந்த டிக்கெட்டை வாங்கலை, சந்தர்ப்பமும் சூழ்நிலையாகவும் அங்கே போனாங்க, சாமியை கும்பிட்டாங்க, போன வேலையை முடிச்சிட்டாங்க, டிக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க, விழுந்துருச்சு. இதுக்கு பேர் தான் விபரீத ராஜயோகம். என்கிட்ட இப்போ சமீபத்தில் இந்த லாட்டரி டிக்கெட் பற்றி பேசும்போது நிறைய நண்பர்கள், நான் 10 வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன் சார், 5 வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன் சார், 2 வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன் சார், இவ்வளோ பணத்தை வாங்கிட்டு இருக்கேன் சார். அதை கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் சிரிப்பு தான் வரும். அது மனிதர்களுடைய இயலாமையில் நடக்கக்கூடிய ஒரு முயற்சி தான். அது நல்ல விஷயம் நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஒவ்வொரு நாடுகளையும் ஒவ்வொரு மாதிரியான என்ன சொல்கிறது லாட்டரி டிக்கெட் மாதிரி பல பல விஷயங்களை சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. துபாயில் ஒரு மாதிரியான லாட்டரி டிக்கெட், சிங்கப்பூரில் ஒரு மாதிரி, மலேசியாவில் ஒரு மாதிரி, ஒவ்வொரு நாடுகள்லையும் அப்புறம் ரேஸ் அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் ஏதோ நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. இதிலலாம் பணம் கட்டலாம் சார், இதில் இவ்வளோ விழும் சார், இவ்வளோ விழும் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. இது வந்து இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்டு கூட ஒரு வகையில் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப கவனமாக இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். ஏன்னா அதுவும் விபரீத ராஜ்யத்தில் ஒன்று தான் ஷேர் மார்க்கெட்டுங்கிறது. ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி பெற்றவங்க வந்து ஒரு சில நண்பர்கள் தான் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது எப்பாச்சும் ஒரு முறை ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பணத்தை விட்டுட்டவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்களாம் அறியாமையில் ஏதோ பெரிய அளவில் நடந்துராதா, பெரிய அளவில் கிடைச்சிராதான்றது மாதிரி அந்த நுட்பங்களே தெரிஞ்சுக்காம பண தேடலுக்குள்ளே வரும்போது அதுக்குள்ளே போயிடுறாங்க. அப்போ முதல்ல நான் சொல்வது வந்து விபரீத ராஜயோகம் என்பது ஜாதக கட்டத்தில் இருக்க வேண்டும். அது நடைமுறை காலத்தில் அந்த திசை நடக்க வேண்டும். அந்த திசை சிறப்பு வாய்ந்ததாக இருக்க வேண்டும். ஏன்னா 6 8 கூடவன் வந்து ஆபத்தை தருகின்ற திசையும் கூட. 6 8 12 கூடவர்கள் திசை வந்து கெட்ட இடத்துல, அதாவது 6 8 12 இருந்துட்டா நன்மை, 4ஆம் இடத்துல இருந்தால் வேறு பலன், 5ஆம் இடத்தில் இருந்தால் வேறு பலன், 9ஆம் இடத்தில் இருந்தால் வேறு பலன்ற மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் அவங்க வந்து நல்ல இடங்கள்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த 3 இடத்தை தாண்டி வேறு எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க தீமையும் செய்வாங்க, கண்மூடித்தனமான தீமையை செய்வாங்க. அப்போ அதையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டு சரியான முறையான பரிகாரங்களை தேடிக்கொள்ள வேண்டும். பரிகாரம் என்றால் அது வந்து நான் பொய்ன்னு சொல்லுவேன், பக்தி அதுக்கு பெயர், அல்லது நாம் வந்து பாதுகாப்பாக இருந்து கொள்வது அதற்கு பேர். அப்போ விபரீத ராஜயோகம் என்ற திசை நடந்தால் விபரீத ராஜயோகமும் நடக்கும், எதிர்பாராத பண யோகமும் நடக்கும். அதுவே கெட்ட, அதாவது நல்ல இடங்களில் போய் கெட்டவர்களிருந்து திசை நடத்தினால் கெடுபலன்கள் பன்மடங்கு கூட இருக்கும்.
அதில் தான் எதிர்பாராத கடன், எதிர்பாராத விபத்து, எதிர்பாராத ட்ரீட்மெண்ட்டு, எதிர்பாராத வழக்கு, எதிர்பாராத எதிரி பிரச்சனைகள், அதாவது எதிர்பாராத கஷ்டம்லாம் என்னவோ அது பூராமல் அவங்களால செய்ய முடியும். அப்போ அந்த விபரீத ராஜயோகம் வேலை செய்யுமான காலமும் தகுதியும் நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா என்று தெரிந்து கொண்டு உழைப்பை மீறிய ஒரு முயற்சியில் இறங்க வேண்டும். அது யதார்த்தமாக நடக்கணும், சாதாரணமான முறையில் நடக்கணும். பெரிய பணம் கடன் வாங்கி உள்ளே போட்டு இல்லை ரெகுலராகவே அதை செஞ்சு, இன்றைக்கி சிங்கப்பூர்லேருந்து ஒரு நண்பர் பேசியிருந்தார், 15 ஆண்டுகளாக லாட்டரி டிக்கெட் வாங்குறாராம், இன்னும் ஒன்று கூட விழுகலை அப்படின்னாரு. சிங்கப்பூருக்கே அவர் போயிட்டார், சம்பாதிக்கிறாரு, அதை வச்சு வாழ்க்கை வாழ வேண்டியதானே. சிங்கப்பூருக்கு, தமிழ்நாட்டில் பிறந்து சிங்கப்பூருக்கு போய் வேலைக்கு போனதே ஒரு விபரீத ராஜயோகம் தான். ஏன்னா கடல் தாண்டி போவதே விபரீத ராஜயோகம், விமானத்தில் பயணிப்பதே ஒரு அதிர்ஷ்டத்தில் ஒன்று, அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம் தானே. எல்லாரும் விமானத்தில் ஏற முடியாது அல்லவா? அதனால் விபரீத ராஜயோகம் என்பது 6, 8, 12 கூடையவர்கள் செய்யக்கூடிய ஒரு யோகம். ஆகவே தயவு செய்து லாட்டரி டிக்கெட்டை பெரிய அளவில் நம்பி அதுக்குள்ளே பணத்தை போட்டு கடன்காரர் ஆகிடாதீங்க. ஒவ்வொரு முயற்சியும் திருவினையாக்கும்னு ஒரு கருத்து உண்டு. முயற்சி எடுக்கலாம், தவறில்லை. ஆனால் அதே வேலையாக இருக்கக்கூடாது. ஆகவே எனது நண்பர் கேட்டவர், விபரீத ராஜயோகம்னா என்ன சார் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கான பதில் தான் இது. நான் கூறிய அர்த்தத்தை அவர் எடுத்துக்கொள்ள வேண்டும். மக்களாகிய நீங்களும் புரிந்து கொண்டு, ஒருவேளை கட்டாயமாக ஒரு முயற்சி செஞ்சு பார்க்குறேன் சார், அந்த தசை எனக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், நேரடியாக வாங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி அதை பற்றி கேட்டுங்க. ஏன்னா எண்ணி துணிக கர்மம். ஒரு முயற்சியை வந்து நம்ம செய்யறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய போகிற சரியாக தவறான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு காரியத்தை நம்ம செய்யலாம். அது அரசு வேலையாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அயல் நாட்டுக்கு போகிறதுனாலும் சரி, அல்லது வந்துட்டு ஷேர் மார்க்கெட்டில் இறங்குறதுனாலும் சரி, லாட்ரி டிக்கெட்டே வாங்கி லாட்ரி டிக்கெட் விழுகிற மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் சரி, தெரிஞ்சுக்கிட்டு செய்யலாம், தவறில்லை. ஏன்னா அனைத்து முயற்சிகளையும் செய்வதற்காகவே மனிதன் வந்து பிறந்திருக்கிறான். ஆனால் செய்யக்கூடிய முயற்சியில் தோல்வி வரக்கூடாது, நஷ்டம் வரக்கூடாது. அது வராமல் செய்வதற்கு பெயர் தான் ஜோதிடம். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தகுதியை இறைவன் கொடுத்து அனுப்பிச்சிருப்பார். அந்த தகுதியை சரியான காலத்தில் ஒரு ஜோதிடர் மூலம் அறிந்து கொண்டு நான் சொன்ன இந்த அனைத்து முயற்சியிலும் இறங்கினா நிச்சயமாக வெற்றி நிச்சயம்.
புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரியாதவர்கள் என்னிடத்தில் நேரடியாக வாருங்கள். இன்று கூறிய பதிவு விபரீத ராஜயோகம் என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். ஜோதிடர்களும் அறிந்து கொள்ளட்டும், மக்களும் முடிந்த அளவு அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். தெரியவில்லை என்றால் என்னிடம் வாருங்கள். இது ஒரு பொதுவான கருத்து, பொதுவான பதிவு. வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு சந்திப்பில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.